ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா bakyalakshmi சீரியலில் என்ன பண்ண போகிறாங்க பார்க்க போகிறோம். bakyalakshmi சீரியலில் இன்றைக்கி வந்து இனியா வந்து வந்துட்டா. இனியா வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, என்ன வந்து இவங்க துன்புறுத்துகிறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு பாட்டி அப்பா சொன்னாங்க. இன்றைக்கி போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான், இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட அம்மா, அவளுக்கு இஷ்டம் இல்லை, இவ தான் வந்து கால் பண்ணியிருக்கா, இவளை விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கல்யாண பொண்ணுக்கெலாம் ரொம்ப இஷ்டம், ஆனால் என்னுடைய ஃபோனில் அவங்க அப்படி சொல்லலை, கல்யாண பொண்ணுக்கு இஷ்டம் இல்லை, கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்கன்னு தான் சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது, நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. உடனே கேட்குறாங்க, இனியா எனக்கு இஷ்டம் இல்லை சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது இஷ்டம் இல்லையா? ஆமாம் எனக்கு இஷ்டம் இல்லை, என்னை கட்டாய கல்யாணம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் படிக்கிறேன்னு சொல்லி ஒரு பையன் கூட நான் பழகினேன், அந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்டில் தெரிஞ்ச உடனே அந்த பையன் கூட நான் பழகினேன், வீட்டில் தெரிஞ்ச உடனே வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி வேணும்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே ஷாக்காயிட்டாங்க. ஓ அப்படியா சொல்லி மொபைலில் கூட பிடுங்கி வச்சுட்டாங்க, எனக்கு படிப்பு கூட யூஸ் ஆகலைன்னு கொடுங்க மொபைலுன்னு சத்தம் போடுறாங்க. உடனே மொபைலை கொடுக்குறாங்க. அதனால தான் எங்கள் அண்ணி மொபைல்லேருந்து நான் ஃபோன் பண்ணேன், என்னை பாடாப்படுத்துகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்று இந்தமாரி அப்படி இப்படி ஏதாவது பண்ணினீங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா செழியன்ட்ட நீங்கள் எல்லாரும் தான் அப்படி பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. உடனே செழியன் ஐயோ நாங்கள்லாம் இல்லை, இந்த இருக்க எங்கள் அப்பாவும் பாட்டியும் மட்டும்தான், மற்றபடி நாங்கள் எல்லாரும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோபி வந்து அதிர்ச்சி ஆறாரு. இன்னும் பையன் பையன் இருக்கா, இப்போ வந்து மாட்டி விட்றாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பயங்கரமாக திட்டிட்டு அந்த இடத்த காலி பண்ணி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் ச்சே உங்களை போய் ஒரு நல்லவங்க உறவுக்காரங்க நினச்சேன் பாரு, எவ்வளோ கேவலமாக இருக்குது, என் பையன் வாழ்க்கையை சீரழிக்க ஆரம்பிச்சிட்டிங்களே, உங்கள் பேச்சு கேட்டு வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை ஈஸ்வரி பயங்கரமாக அவங்களும் வந்து திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா உனக்கு இப்போ சந்தோஷம் தானே, நிச்சயம் நடக்கும்னு சொல்லி நான் தான் சொன்னேன்னு நிச்சயம் நடக்காதுன்ட்டு நல்லா உன் பொண்ணை தூண்டி விட்டுட்டு நல்ல வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க. பாட்டி என்ன எங்கள் அம்மா வந்து எதுவுமே சொல்ல, நானாக தான் பண்ணேன், எனக்கு என்ன அறிவு இல்லையா, எங்கள் அம்மா வந்து எதுவும் வந்து சொல்லாமல் சும்மா சும்மா எங்கள் அம்மா வந்து திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க திட்டுறாங்க. எங்கள் அம்மாவை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இனியா வந்து சொல்கிறாங்க. ஓ அப்போ எல்லாம் ஒன்று அம்மா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து சின்ன குழந்தை கிடையாது, நான் காலேஜ் படிக்கிறேன், தெரிஞ்சால் பேசுங்க பாட்டி அப்படி, எங்கள் அம்மாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, எதுக்கு சும்மா சும்மா எங்கள் அம்மாவை திட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உனக்கு உங்கள் அம்மா தான் பெருசு, அப்போ நான் எப்படி பண்ணாலும் கவலை கிடையாது, என்னோடய வாழ்க்கை எனக்கு அதான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய வாழ்க்கையை நான் தான் பார்த்துக்கணும், அடுத்தவங்க அதை வம்பாக்காத நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி இங்கே ரெண்டு பேருமே திகைச்சு போகிறாங்க. இனியாவா இப்படிலாம் பேசுகிறா ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே திகைச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. பாக்கியாவுக்கு சந்தோஷம் ஆக முடியல, எல்லாருக்குமே சந்தோஷம். கோபி வந்து நினச்சி பார்க்குறாரு, நம்ம பொண்ணு பொண்ணுன்னு நினச்சிருந்தோம், ஆனால் பொண்ணே இன்னைக்கு ஏற்று வந்து ஏற்று பேசிட்டா போலீஸ். அதே மாதிரி செழியனும் அப்படி தான், நான் தப்பிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் மாட்டி விட்டா நம்ம தான் வந்து தப்பாக நினைக்கும், நம்ம வந்து இந்த குடும்பத்துக்கு இனிமேல் அவசியமே கிடையாது, இனிமேல் எதுக்காக இந்த இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லோரும் வரீங்களா அவங்க கூடலாம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று எல்லோரும் வந்துட்டாங்க. சொல்லுங்கப்பா அப்படி சொல்லலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் யாருக்குமே அவசியம் இல்லை தோணுது, இனிமேல் இந்த வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் அப்படி சொல்கிறாங்க. என்ன கோபி என்ன வார்த்தை பேசுகிற அப்படி சொல்லி அவங்க ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சரியாக தான் சொன்னீங்க, மனசு மாறத்துக்குள்ளே டக்குன்னு பேக் பண்ணி இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சின்ன குழந்தை கிடையாது, எல்லாம் பெருசாகிடுச்சு, நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்பான்னு சொல்கிறாரு. சரி நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் ஈஸ்வரி வந்து சண்டைக்கு வராங்க. இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னா கோபி வந்து வீட்டை விட்டு போகிறாரு. அவங்க கூட ஈஸ்வரி என் பையன் வந்து இருக்கான், அப்போ உங்க கூட இருக்கணுங்க அவசியம் கிடையாது, நீங்கள் யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, பாக்கியாவும் முன்ன மாதிரி கிடையாது, என்னை ஏற்று பேசுகிறாரு, அதனால் நானும் என் பையன் கூடயே போகிறேன்னு சொல்லி அவங்களும் வந்து இந்த வீட்டை விட்டு போயிட போகிறாங்க. ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயிடுறாங்க. இப்போ பாக்கியா வந்து தன்னோட குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கதையை வந்து முடிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இந்த சீரியல் வந்து முடிய போகுது. கடைசியில் தன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வருக்கு என்னதான் செஞ்சாலும் கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ ஈஸ்வரி வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. இப்போ பாக்கியா வந்து தன்னோட ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. படித்து எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக செல்வி பையனுக்கே தன்னோட இனியாவும் கல்யாணமே கொடுத்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து அதோட வந்து அடுத்த வாரத்தோட முடிக்க போகிறாங்க. இந்த சீரியல் வந்து ரொம்ப அருமையாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ 7 மணிக்கு போட்டிருக்காங்க. தொடர்ந்து எவ்வளவோ சீரியல் சன் டிவியில் விஜய் டிவிலையும் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் மாஸ் காட்டி 4 வருஷமாக வந்து 6வது இடம், 7வது இடம், 8வது இடம், 10க்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதே ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.